மம்மி சாரி மம்மி, இன்னைக்கு தெரியாம ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். நீங்க இருங்க, நான் போய் கோலம் போட்டு வரேன்.
இல்லம்மா, நான் உள்ள வந்து பார்த்தேன், நீ அசந்து தூங்கிட்டு இருந்தியா. சரி என்னத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணோன்ட்டு நானே தண்ணி தெளிச்சு கோலம் போட்டேம்மா.
சரிங்க மம்மி. ஐயோ மம்மி மம்மி இருங்க, நான் இதுல உப்பே போடல மம்மி இன்னும்.
போட்டாச்சும்மா, நானே பார்த்து போட்டேன். நம்ம வா சாப்பிடலாம்.
சரிங்க மம்மி.
ம்
Later that same evening.
அண்ணி என்ன பண்றீங்க? சாரி நல்லா இருக்கு அண்ணி.
அடா நீ எப்பமா வந்த? அது ஒண்ணும் இல்லம்மா, இப்போதான் ஃபங்க்ஷனுக்கு வாங்கியிருக்கேன்.
அண்ணி அம்மா எனக்கும் அம்மாக்கும் டீ போட சொன்னாங்க, போட்டு தரீங்களா?
அப்படியா? சரி வரேம்மா, நீ போ, போய் உட்காரு போ, நான் வரேன்.
A few moments later.
அண்ணி என்ன நீங்க வந்து உட்காந்துட்டீங்க? அங்க உள்ள பாத்திரம் நிறைய இருக்கு. அம்மா பார்த்துட்டு ரொம்ப கோவப்பட்டாங்க அண்ணி. நான் தான் அம்மாவை உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் வந்து பாத்திரம் கழுவுங்க அண்ணி.
மம்மி அப்படி சொன்னாங்க. சரி போமா, வரேன் போமா. மம்மி எல்லாம் அப்படி பேச மாட்டாங்களே, நானே போய் கேக்குறேன்.
அம்மா பாத்தீங்களா, இப்ப நான் போய் அண்ணி கிட்ட சொல்லிட்டேன்னா இப்ப அண்ணி போய் பாத்திரம் கழுவுறாங்க. எல்லா வேலையும் நீங்களே செய்யறதுக்கு அண்ணாவை கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இங்க பாருங்கம்மா, இப்படி எல்லாம் இருந்தாதான் அண்ணி உங்க கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும்.
ஆமாம்மா, நீ சொல்றது கரெக்டு தான்.
அதான் நான் பார்த்தேன், எல்லாம் நாத்தனார் வேலை தானா தலையெழுத்து.